Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி ராகி மாவை யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து கால் டீஸ்பூன், உளுந்த பருப்பு முழு உளுந்த பருப்பு அரை ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு முதல்ல நல்லா இதை வறுத்துக்கிறேங்க. வாசனை வரும் வர நல்லா பொரிஞ்சு வறுபட்டதும் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று, துருகிய கேரட் ஒன்று சேர்த்துட்டு கேரட்டை ரொம்ப நேரம் வதக்க வேணாம், லைட்டாக வதங்கவும். இது கூட ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். இட்லி ரவைனாலும் ஓகே, இல்லாட்டினா நார்மலாக நம்ம உப்புமா செய்யக்கூடிய ரவைனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா சூடு ஏற வர வறுத்துக்கிறேங்க.
ரவை வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிறேங்க. சூடேறவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுபட்டதும் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு, முக்கால் கப்பு தயிர், ரொம்பவும் புளிக்காத தயிராக சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவைன்னா சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குது. இது வந்து ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த டைமில் இந்த மாவு கூட இந்த டைமில் அரை டீஸ்பூன் ஆப்ப சோடா இல்லாட்டினா ஈனோ இருந்தால் கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் வந்துட்டு துணி போட்டிருக்கேன். ரெடி பண்ண மாவை இட்லி மாதிரியே ஊற்றி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் இந்த பிளேட்டை வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. நார்மல் இட்லி மாதிரியே வெந்ததுக்கப்புறம் நல்ல வாசனை வரும். இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து துணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் சர்வ் பண்ண வேண்டியதுதான். கமகமனு வாசனையான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ராகி இட்லியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you.